Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ மேச ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய பதினோராம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த நாள் ஒரு அதிபயங்கரமான ஆன்மீக முக்கியத்துவம் நாளாக வருது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தியானது வருது. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பிறந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் யோகங்கள் உருவாகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தியிலிருந்து ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. அப்படி இருக்கக்கூடிய ஆட்டத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் விநாயகர் சதுர்த்தியிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரகங்களுடைய யோகங்களால் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய விதமாக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். அதுக்கு ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரத்தை மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்து இருக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனை, உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, உங்களுக்கு பண பிரச்சனை, உங்களுக்கு குடும்ப பிரச்சனை, உங்களில் சில பேருக்கு தொழில் பிரச்சனை, இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த சதுர்த்தியில் முடிய வேண்டுங்கிற மாதிரி நீங்கள் நினைத்து இந்த பரிகாரம் செய்யணும். உங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கட்ட இந்த தினம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்வது ஆன்மீக ரீதியாக நல்லது. இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை முழுசாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிந்து கண்டிப்பாக இதை பண்ணி பயன்பெறுங்க. பிரச்சனை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு இதுதான். கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க.
இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை ஃபஸ்ட்டு மனதார நினைத்து கொண்டு வழிபாட்டுக்கு முன்பு அல்லது வழிபாட்டுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்ய வேண்டும். அதாவது விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடெல்லாம் நாம் செய்வோம்ல, அந்த விநாயகர் வழிபாடு செய்யறதுக்கு முன்பு இல்லைனா விநாயகர் வழிபாடு செய்ததுக்கு பின்பு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் இருக்கையில் முக்கியமாக மூன்று பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளுங்க. எது மெயினாக தீரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பிரச்சனைகளையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு இலங்கிற மாதிரி மூன்று இலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எருக்க இலையில ஒரு வரியில உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. நீல நிற பேனா ஸ்கெட்சை பயன்படுத்தி எழுதுங்க. பிரச்சனை மட்டும் எழுதுங்க, வேற எதையும் எழுத வேண்டாம். கடன் நீங்க, வறுமை நீங்க, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்க, எதிரி தொல்லை விலக, அப்புறம் நோய் நொடி விலக, இப்படி உங்களை விட்டு எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனையை இந்த எருக்க இலையில எழுதிருங்க. பிரச்சனைகள் எழுதிய இந்த இலையை உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு விநாயகரை மனதார நினைத்து இந்த பிரச்சனை என்றோடு என்னை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. பிறகு அந்த இலைகளை ஒரு தட்டின் அல்லது மண் அகல் விளக்கின் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து அந்த இலையை கொளுத்து விடுங்க. ஒவ்வொரு இலையில தனித்தனியாக வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். மூன்று இலைகளை தனித்தனியாக எரித்து அந்த சாம்பலை உடனடியாக வீட்டில இருந்து வெளியில தூக்கி போட வேண்டும். உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனை மட்டும்தான் இந்த இலையில எழுதி நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். இதை தவிர நல்ல விஷயங்கள்லாம் எழுதி நெருப்பில் போட்டு பொசுக்கி விடாதீங்க. உதாரணத்துக்கு செல்வம் சேர வேண்டும், நகைகள் சேர வேண்டும், பணக்காசு வேண்டும், இந்த மாதிரி எழுதி எரிக்கக்கூடாது. நம்ம விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்களை மட்டும்தான் எழுதணும், அது மட்டும்தான் போதும். சில பேருக்கு தீய பழக்கம் இருக்கும், அந்த தீய பழக்கங்கள் விலக வேண்டும் என்று கூட இந்த எளியில எழுதலாம். வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இப்படி எல்லாம் எழுதி எரிக்கக்கூடாது. நம்மளை விட்டு எது போகணுமோ அதை மட்டும்தான் இலையில எழுதி எரிக்கணும். இந்த தினம் உங்கள் கஷ்டங்களை எருக்க இலையில எழுதி கற்பூரத்தீயில் போட்டு எரித்து விட்டால் நீங்கள் எழுதிய அந்த கஷ்டம் இன்றிலிருந்து அந்த நொடியிலிருந்து உங்களை விட்டு விலகிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. எருக்கையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்காது அரிது என்றால் பூக்கடைக்காரர்களிடம் இப்பயே சொல்லி வைத்து இந்த இலையை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்கி வைத்து இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. நம்பிக்கை இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க இப்போ நான் சொன்ன எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரகநிலைகளுடைய அந்த யோகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மேச ராசிக்கார நேயர்கள் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாத விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். அஷ்டமதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் ஆறாவது இடத்திற்கு வரப்போறாரு. இதனால இந்த சதுர்த்தியிலிருந்து விபரீத ராஜயோக அடிப்படை ஏற்படுது. சில நல்ல பலன்கள் உங்களுக்கு இனி விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நடைபெறும். மெயினாக தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் சுமை குறையிறது போன்றவை எல்லாமே ஏற்படும். சென்ற நாட்களை விட நடைபெறாத சில காரியங்கள் இப்போது விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கும். பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சரிப்பதால் தேக்க நிலை உங்களுக்கு மாறும், தெளிவு உங்களுக்கு பிறக்கும், ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்து உடனுக்குடன் காரியங்கள் செய்து முடிப்பீங்க. அந்த மாதிரி பல அதிசயங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நடக்கும். இதில் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி ஐந்தாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வந்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குது. பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஆபரண சேர்க்கை உண்டு. அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்கிறார்களே என்ற கவலையெல்லாம் இருந்ததில் அதெல்லாம் இப்போ அகலும். பூமி விற்பனையில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சி பண்ணலாம். இந்த டைம் புத சுக்கிர யோகம் இருப்பதால் நல்ல சம்பவங்கள் பலவும் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். ஸோ காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் தான். கடகராசிக்கு சுக்கிரன் வர்றதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி ஒன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் வந்துட்டாரு. இது உங்கள் ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு இப்போ வந்ததுனால பிள்ளைகள் வழியில இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அகலும். படித்து முடித்து வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோக மாற்றத்திற்கோ அல்லது வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டுமோ என்று நீங்கள் நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மெயினாக உங்களுடைய பிள்ளைகள் விரும்பினால் அதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கூட கைகூடும். உடன் பிறப்புகளுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அகலும். ஒற்றுமை மெயினாக பலப்படும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் சிக்கல்கள் நீங்கும். மொத்தத்தில் உங்களுக்கு சிக்கல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நீங்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் இந்த சதுர்த்திக்கு பிறகு கிடைக்கும். புதத்திய யோகம் இருப்பதால் அரசு வழியில் மெயினாக வந்து அனுகூலம் ஏற்படும். அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஏழாவது இடத்துல சஞ்சரிக்கிற மாதிரி சூழ்நிலை. அவர் பார்வை உங்கள் ராசியிலே பதிகிறது யோகமாக இருக்கும். கல்யாண கனவுகள் உங்கள் ராசிக்கு நனவாகும். இழப்புகளை ஈடு செய்ய எடுக்கக்கூடிய புது முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டாகும். வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது இந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக மொத்தம் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நிறைய பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முற்பகுதி செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மெயினாக இதை வந்து மேச ராசிக்காரங்க அந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.